வந்து உங்களுக்கு ஒரு பகுதி வந்து வலிமை, மிக வலிமை உடையது, ஒரு பகுதி வலிமை இல்லாது. அதனால தான் அங்கே பீஷ்மர் வந்து நான் உத்தராயண காலத்தில் தான் போவேன்னு படுத்து கிடக்கிறாரு.
ஓ, அப்போ போர் நடந்தது பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
மார்கழி மாதத்தில் இருக்குன்னு வச்சு, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை
அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது, பலி கொடுக்குறாங்க,
ஸ்டார்ட் ஆகுது. ஓ, அதுக்கு முன்னாடியே பலி கொடுத்துறாங்க. ஒன்று வந்து அவங்க வந்து கார்த்திகையிலே பலி கொடுத்துருக்கணும். கார்த்திகை மாதத்தில் வர்ற அமாவாசையில் பலி கொடுத்துட்டு அவங்க போர ஆரம்பித்தாங்கன்னா, ஆனால் பதினெட்டு நாள் தானே போரே நடக்குது.
போர் நடக்குது,
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி மார்கழி மாதத்தில் தான் போர் நடந்திருக்கு.
போர் நடந்திருக்கு.
நல்ல குளிர்,
ஏன்னா அப்போ ஒரு மார்கழி போர் முடியறதுக்கு முன்னாலேயே தான் அவர் அம்பு படுக்கையில் படுத்துறாரு இல்லையா?
ஆமாம்,
அப்போ உத்தராயணம் ஆரம்பித்த பிறகு தான் அவர் வந்து இறக்குறார்.
இறக்குறாரு. அப்போ பதினெட்டு நாள் போர் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கே அமாவாசை கொடுத்தோடனே பலி கொடுத்தவங்க போர் ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்,
இடையில வந்து ஒரு கிரகணம் வருது, சூரிய கிரகணம் வருது உங்களுக்கு. இப்போ சூரிய கிரகணம் வரும்போது பார்த்திங்கன்னா அதுவும் அமாவாசை தான். சூரிய கிரகணம் வரணும்னா, இப்போ சந்திர கிரகணம்னா உங்களுக்கு அமாவாசை வராது. ஏன்னா போர் நடந்துக்கிட்டு இருக்கிறத ஜெயத்ரதனை கொல்றாங்க இல்லையா?
ஆமாம்.
அப்போ ஒரு வந்து உங்களுக்கு ஒரு கிரகணம் வருது, சூரிய கிரகணம் வருது. சூரிய கிரகணம் வரும்னா அது அதுவும் அமாவாசை இப்போ உங்களுக்கு. அப்போ இது மார்கழி மா அப்போ வந்து உங்களுக்கு கார்த்திகை மாதத்தில் வர்ற அமாவாசையில் பலி கொடுத்துருக்காங்க, மார்கழி மாதத்தில் வர்ற அமாவாசையில் போர் நடந்திருக்கு. அந்த அமாவாசை தான் உங்களுக்கு கிரகண நிலையாக இருந்திருக்கு. அப்போது ஒரு இப்போ வந்து ரெண்டு விதமாக சொல்லலாம். ஏன்னா இப்போ ஒரு கதைகள்லேயே சொல்லப்படக்கூடிய பார்த்தீங்கன்னா அது கதைகளில் சொல்கிறாங்களா அல்லது உண்மையிலே வந்து சொல்லப்பட்டதாங்கிறது சரியாக தெரியலன்னு வச்சுங்களேன். ஏன்னா இப்போது இந்த அமாவாசையில் பலி கொடுத்தா வெற்றி நிச்சயம்னு சொல்லும்போது கண்ணன் ஒரு ட்ரிக்கு பண்ணுவார். அமாவாசைக்கு முத நாளே போய் வந்து ஒரு தர்ப்பணம் கொடுத்துட்ருப்பார். கொடுத்து வந்து ஏன்னா அவர் இன்னொரு இடத்துல கொடுக்க முடியும். இப்போ இதுக்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு ஒரு டைமிங்க்கு முன்னாடியே இன்னொரு இடத்துல அமாவாசை நடக்கும். மலேசியான்னு வச்சுங்களேன், நமக்கும் மலேசியாவுக்கும் ரெண்டு மணி நேரம் வித்தியாசம். அப்போது இவர் வந்து முத நாளே வந்து ஒரு அமாவாசைன்னு சொல்லி ஒரு தர்ப்பணம் கொடுக்குறாரு, கண்ணன் கொடுக்குறாரு.
ம்
அப்போது சூரியர் சந்திரர் வந்து நின்று கேட்குறாங்க அவர்கிட்ட, நாளைக்கு தானே அமாவாசை, இன்றைக்கி என்ன நீங்கள் கொடுக்குறீங்களே தப்பாக இருக்குது அப்படின்னு. ஆ, இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. நாங்கள் இருவரும் ஒரு நேர்கோட்டில் வரும்போது தானே அமாவாசை, நாங்கள் என்ன வழி, இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா தானே நிற்கிறீங்கன்னு இவர் உல்ட்டா அடித்து சொல்லிடுவார்னு வச்சுங்க.
ஆனால் இங்கே ஜோதிடத்தில் இருக்குது, ஒரு மாதத்தில் வரக்கூடிய ரெண்டு அமாவாசைகளில் கிரகணங்கள் ஏற்படக்கூடிய சம்பவங்கள் இருக்குது. ஒரே மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சந்திர கிரகணம் ரெண்டு சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இங்கே இருக்குது. கோணங்கள் தான், டைமிங் வித்தியாசங்கள் இவ்வளோ தான் தவிர சில ஆண்டுகள் வந்து எந்த விதமான இதுவே கிரகணமே இல்லாமல் இருக்கும்.
இல்லாமல் இருக்கும்.
டைமிங் வித்தியாசம்தான் அது. ஸோ இப்போ சூரிய கிரகணம் வந்து நமக்கு இரவில் வந்து போயிடுச்சுன்னா தெரியாது. அந்த மாதிரியாக அந்த மகாபாரதத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய ஜோதிட தகவல் நிறையா இருக்குது. ஸோ ஒரு ஒரு குறிப்பிட்ட சொன்னாங்க, இப்போ கண்ணன் வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தாருன்னு சொல்லி ஒரு இருக்குது, ரிஷபராசின்னு ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் மற்ற யாருக்குமே இந்த மாதிரியான எந்த விஷயமும் பண்ணலை. இப்போ அவருக்கே சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது மற்ற கதாபாத்திரங்களெல்லாம் சொல்லியிருக்கலாம் இல்லையா? பலராமருக்கு சொல்லியிருக்கலாம், அல்லது அர்ஜுனனுக்கு சொல்லியிருக்கலாம், தர்மனுக்கு சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரியாக எந்த விதமாக இன்னன்னார் இன்னென்ன நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னே சொல்லலை. கண்ணன் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் மகாபாரதத்தில் இவர் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இங்கேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், ஆனால் நிறைய பேரை நான் பார்க்குறேன். இந்த ரிஷப லக்னத்தை பிறந்தவங்களுக்கு தந்தையினால் அடையக்கூடிய பயன் மிக குறைவாக இருக்குது. ஒன்று தந்தை இல்லாமல் போகிறாங்க, அல்ல தந்தை இருந்தாங்கன்னா பயன் இல்லாமல் போகிறாங்க, தந்தை டைவர்ஸ் வாங்கிட்டு அம்மாவை விட்டு பிரிஞ்ச நபராக இருக்கிறாங்க. இந்த மாதிரியாக ஏதாவது ஒரு ஒரு இது நடக்குது. ஸோ முழுமையாக அவர்கள் வந்து தந்தையினுடைய முழு ஒத்துழைப்பை பெற முடியாதவர்களாக அவங்க இருக்காங்க. இரண்டாவது தாய் வளர்ப்பு, தத்து கொடுக்கப்படக்கூடியவர்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷப லக்னத்தினோட தொடர்பாக
அதே மாதிரி தாய் மாமன் டச்சும் இருக்காதோ?
இருக்காது. தாய்மாமன் வந்து ஒரு எதிரி மாதிரி இருப்பாங்க அவங்க. அதனால் ரிஷப ராசியில் பிறந்துட்டாலே நிறைய பேர் இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்துட்டாலே கேட்பாங்க, தாய்மாமனுக்கு ஏதாவது ஆகிடுமா?
ஆகாது.
ஆகாதும்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது.
என் தம்பி அப்படி தான் பிறந்தான்.
ஆ இல்லை, அப்படியெல்லாம் உண்மையிலே கிடையாது.
ஆனால் பிறந்தான் பாருங்க சார், ரெண்டு பேர் பிறந்தானுங்க.
ஆ ஆ
ரெண்டு பேருமே ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம்.
ரோஹிணி தானே? ஆமாம்
ஒருத்தன் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டான், ஒருத்தன் அவங்க வீட்டிலே தான் இருந்தான்.
ஆமாம், அதான் கரெக்டு தானே? அது சரியாக போச்சா?
கரெக்டாக வந்துடுச்சு பாருங்க. பிறந்ததுலேருந்து எங்கள் வீட்டில் தான்.
ஆ ஸோ இந்த மாதிரி ஆக, ஏன்னா இப்போ கண்ணனுடைய பிறப்பு பார்த்தீங்கன்னா அவர் சிறையில் பிறக்கிறாரு.
ம்.
சிறையில் பிறந்து மாற்றாந்தாயிட்டு வளர்றாரு. தந்தை தாய் கூட அவர் இருக்கலை. இந்த கும்ப லக்கணத்துக்காரங்களும் தந்தையினால் பயனடையாது. ஜாயிண்ட் பாருங்கள், இவருக்கு அவர் துணை, அவருக்கு இவர் துணை. இயல்பாக வந்து அட்டாச் ஆயிடுறாங்க பாருங்கள். கண்ணனும் அர்ஜுனனும் ஏன் வந்து அவ்வளோ நட்புடன் இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கண்ணனுடைய பத்தாவது இடம் இவர் கும்பம், இவருடைய நாலாவது இடம் அவர். ரிஷபம் வந்து இவருக்கு நாலாவது இடம் இல்லைங்களா? நாலாம் இடங்கிறது வீடு, நிலம், தாயார் சம்பந்தமான நான்கு விஷயங்களை குறிக்கிறது. அப்போ இவருடைய நிலையத்தை மீட்டு தரக்கூடியவர் யாருன்னா கண்ணன்.
அவருக்கு அது தொழில். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்போது ஜோதிடத்துக்குள்ளே நீங்கள் உள்ளே நீங்கள் பயணிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கனெக்ஷன், ஒரு கனெக்டிவிட்டி
அது நீங்கள் மகாபாரத்தை அதை எடுத்து வச்சு பேசுறதால எங்களுக்கு ஈஸியாக கொஞ்சம் புரியுது.
புரியுது.
மற்றபடி நீங்கள் ஜோதிடராக பேசிங்கன்னா எங்களுக்கு புரியாது புரியாது.
ஜோதிடரை பேசினா புரியாது. ஏன்னா இந்த மகாபாரதத்துக்குள்ளே நிறைய ஜோதிட தகவல் இருக்குது. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, கேரக்டர்ஸ் வந்து இவ்வளோ கேரக்டர்ஸ் நம்ம இருந்தால் இன்னும் முப்பத்தி ஆறு கேரக்டர் இருக்குது. நம்ம பன்னெண்டு கேரக்டர் தான் மெயின் கேரக்டர் வந்து இன்னும் ஒரு கேரக்டர் சொல்லாமல் இருக்கான்.
மெயின் கேரக்டர் சொல்லியிருக்கோம். நட்சத்திர ரீதியாக போல இன்னும்
இன்னும் நட்சத்திர ரீதியாக போகல. நட்சத்திர ரீதியாக நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா இன்னும் துல்லியமாக போகும்.
துல்லியமாக எடுத்துருக்கீங்க இல்லையா? அப்படி ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. ம்
ஆமாம், ஏற்கனவே இப்போ சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு ராசிக்கு மூணு கேரக்டர் வரும். ஒவ்வொரு ராசிக்கும் மூணு மூணு கேரக்டர்ஸ் வருவாங்க. முப்பத்தி ஆறு கேரக்டர்ஸ். இந்த உப கேரக்டர் இதில் பெண்கள்லாம் வராங்க. எல்லா பெண்களும் மிக முக்கியமான பெண்கள்லாம் அதில் வந்துடுவாங்க. ஏன்னா ரொம்ப ரசித்து இந்த மகாபாரத்தை, அதாவது என்னென்னா ஜோதிடம் படிக்கிறதுக்கு முன்னாடி அதை நான் நிறைய பார்த்துட்டேன். பார்த்தோன்னா நம்ம இங்கே ஒரு கேரக்டர் நம்ம படிக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களாம் ஞாபகத்துக்கு வராங்க. ஸோ இந்த கேரக்டர் இந்த குணங்கள்லாம் இந்த கேரக்டருக்கு இருக்க இப்படி தானே செயல்பட்டுருக்காங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப துல்லியமாக நமக்கு அந்த குணங்கள் கிடைக்குது. இப்போ நிறைய பேர் வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்க வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு ஒரு இருபது பேர் கமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்டை போடுறாங்க. அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா அவங்க அதை கேட்டுட்டு சரியாக போடுற மாதிரி தெரியல.
ம்
அதுக்கான காரண காரியங்களை சொல்லாமல் அவங்க பாட்டில் இது தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் போடுறாங்களே தவிர அதுக்கான ரீசன் என்ன, எங்கே தப்பு இருக்குது அப்படிங்கிறத அவங்க விளக்கமாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது சில பேருக்கு கோபம் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கணும். அந்த மாதிரியான கமெண்ட்டுக்கு நான் ஒரு ஏதோ ஒரு பதில் சொல்லிடுறேன். நான் சில ஒரு நபர் வந்து இதே வாடிக்கையாக வச்சுருக்காரு, எதை போட்டிங்கனாலும் கமெண்ட் கொடுக்குறது அப்படின்னு. அதை விட்டுட்டேன் நான். சரி ரைட், அப்படி ஒரு புள்ளி இருக்கணும் இல்லையா, ஃபுல்லாக வெள்ளையாக வந்துட்டு அதுக்கு ஒரு கரும்புள்ளி வேணும் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான். ஏன்னா இது நம்ம பொது வழியில் விட்றோங்கும் போது
அவங்க சொல்கிறது ஒரு நாளைக்கு நமக்கு அது
ஆமாம். ஸோ அந்த நபரையும் திருப்தி பண்ணணும்னா நம்ம யாரையுமே எல்லாருமே திருப்தி பண்ண முடியாது இல்லைங்களா? இது நம்மளுடைய பாதை, நம்மளுடைய சந்தோஷத்துக்காக நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் குற்றம் குறைகளை, குற்றம் இல்லாத மனிதர்கள் யார் இருக்காங்க? எல்லாரும் குற்றம் உள்ள மனிதர்கள் தான்.
ம்
நிறைவு எவ்வளோ இருக்குது, குறைவு எவ்வளோ இருக்குங்கிறது தான். அதனால் என்கிட்டையும் குற்றங்கள் நிறையா இருக்கலாம், இருக்க தான் செய்யும். நிறையா இருந்துட்டால் நம்மளும் கடவுளும் ஒன்றாயிட மாட்டோமா? சாதாரண மனிதன் தானே. ஆசாபாசங்கள் எல்லாத்துக்கும் உண்டு. அது மாதிரி நமக்கு இருக்குது. நம்மளுடைய குற்றங்களை இந்த மாதிரி சொல்லும்போது குறைத்து கொள்வது எப்படிங்கிறது பார்க்குறோம். ஸோ அவ்வளோதான்.
அது அதுக்கு தான் உதவியாக இருக்குது நமக்கு. அதை நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும்.
ஆமாம், அதுதான். இது நிறைய மக்களை போய் சேரணும். இப்போ ஏன்னா எதற்காக இந்த மகாபாரதம் ஜோதிடம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, ஜோதிடத்தின் மூலமாக நிறைய ஏமாற்று வேலைகள் நடக்குங்கிறதா.
அப்போ ஒரு கேரக்டர் வந்து இந்த மாதிரி நம்ம சொல்லும்போது நீங்கள் இப்படி இருப்பீங்க அப்படிங்கும்போது அவங்க தன்னை தானே உணர்வாங்க. இப்போ உங்கள் குடும்பத்தில் ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, இவன் என்ன லக்கணம், இவன் கேரக்டர் இந்த மாதிரி இருக்கும், இவன் என்ன செயலை இப்படி செய்வான், அவன் இப்படி செய்ய மாட்டான் அப்படிங்கிறது. இந்த நம்ம வீட்டிலே ஒருத்தன் இருக்கானே, ஒரு சகுனியை கூட வச்சுருக்கோம்ப. அப்போ அவன் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அவன் அந்த கேரக்டர்லேருந்து மாறலைங்க நமக்கு தெரியல, இவன் இப்படி தான் பண்ணுவான், ஆமாம் இவன் இப்படி தான் பண்ணுவான், அவன் இப்படி தான் பேசுவான் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கிட்டது இல்லைன்னா டென்ஷன் ஆகிடும், நமக்கு கோபம் வரும்.
தெள்ள தெளிவாக தெரியுது.
சரி அவன் அவன் அவனாக இருக்கிறான் அப்படின்னு நம்ம போகிற மாதிரி ஜோதிடத்துக்குள்ளே நிறைய பயணிச்சுட்டு போட்டுருக்கு.
அவ்வளோதான்.
மகாபாரத்துக்குள்ளே போய்டுவான். கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம், போருக்கான இடங்களை வந்துட்டோம்.
ஆமாம் சார்.
இப்போ இந்த அர்ஜுனன் போருக்கெல்லாம் பலியெல்லாம் கொடுத்து எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. போருக்கான நாள் குறிக்கப்பட்டாச்சு. எல்லாரும் படையை திரட்டி பாண்டவர் படை ஒரு பக்கம் நிற்குது, கௌரவர்கள் படை ஒரு பக்கம் நிற்குது. அங்கே அர்ஜுனன் பார்க்குறான், எல்லாருக்கும் முன்னாடி கொண்டு தேர் நிறுத்து அப்படிங்கிறான் கண்ணன்ட்ட.
ம்.
தூரத்தில் நிப்பாட்டியிருக்காரு. அர்ஜுனன் என்ன பண்ணுறான், கண்ணா நீ வந்து எனக்கு தேரை கொண்டு யார் யார் இருக்காங்க நான் பார்க்கணும், அப்படி ஒரு ரவுண்டு போகலாங்கிறான். அப்படி ரவுண்டு போகும்போது என்னென்னா பல நாட்டு மன்னர்கள்லாம் பார்க்குறான். அவன் பார்த்து நெருங்கி வரும்போது பார்த்தா துரோணர் நிற்கிறாரு, துரியோதனன் நிற்கிறான், க பார்க்குறான்.
அவர் தான்
இவனுக்கு ஆமாம் எல்லாம் நிற்கிறான், கிருபாச்சாரியர் எல்லாம் நிற்கிறாங்க.
கிருபாச்சாரியார் எல்லாம் நிற்கிறாங்க.
இவனுக்கு ஒரு டவுட் வந்துடுது, என்ன போருக்கு இவங்கெல்லாம் வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு படுது. ஒரு குழப்பத்துக்கு வந்துடுறான். தாத்தாவெல்லாம் ஜெயிச்சா நம்ம, துரோணர்லாம் எதிர்த்தா நம்ம போர் செய்யணும், இது எதுக்காக இந்த போர் அப்படிங்கிற மாதிரி. அதற்கு முன்பு வரைக்கும் சமாதானம் சமாதானம் சொல்லும் போதெல்லாம் போர் போர் போருன்னு சொன்னவன் இப்போ போருக்கு முன்னாடி கொண்டாந்து நிறுத்தினவொன்ன சொல்கிறான், கண்ணா அது சரி வராது, இவ்வளோ பற்றியும் கொண்டுட்டு நான் அந்த ராஜ்யத்தை நான் ஆண்டு நான் என்ன பண்ண போகிறேங்கிறான்.
இந்த பக்கம் தாத்தா, இந்த பக்கம் குரு,
ஆ நிற்கிறாங்க. இவ்வளோ பேரே நான் வந்து போரில் வந்துட்டு நான் யாருக்காக நான் நாட்டை ஆளணும், வெளில போட்டுருவான், காண்டிபத்தை கீழே வச்சுருவான். வேணாம் எனக்கு இந்த இப்படி ஒரு பட்ட போரே எனக்கு தேவையில்லை கண்ணா, நம்ம போகலான்றான். போருக்கெல்லாம் ஆயத்தமாக நிப்பாட்டினதுக்கு பிறகு அர்ஜுனன் வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே கண்ணனுக்கு எப்படி இருக்கும் பாருங்கள்.
எல்லாரையும் அதான் நிப்பாட்டிட்டு
ஏதோ கண்ணனே கூட்டி வந்து போருக்கு நிறுத்தின மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா? ஏதோ பழி ஒரு இடம் பாவம் ஒரு இடங்கிற மாதிரி ஆகிடுங்கிறதுனால இப்போ கண்ணன் வந்து கண்ணனுக்கு இப்போ சிக்கலாகிடுது.
ஆனால் ரொம்ப அற்புதமாக அந்த சுச்சுவேஷனை கண்ணதாசன் பாட்டில் கொண்டு வந்துடுவார் பாருங்கள். கர்ணன் படம் பார்த்தீங்க இல்லையா, படத்தில் எல்லா பாட்டுகளும் ஒரு மிக அற்புதமான பாட்டுகள் வச்சுங்க.
ஆமாம்.
அதனால் எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கர்ணனுக்கு ஒரு பாட்டு போது உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது அந்த பாட்டு ஒன்று. அதை விட அந்த ஒரு நிலையாமை தத்துவத்தை, ஒரு அணு தத்துவத்தை, ஒரு ஆன்மாவினுடைய தத்துவத்தை மிக அற்புதமாக கண்ணதாசன் இந்த பாட்டில் சொல்லியிருப்பார். ஏன்னா பகவத்கீதைங்கிற ஒரு புக்கினுடைய முழுச்சாரத்தையும் எடுத்து ஜூஸாக புழிஞ்சு கொடுத்தா எப்படி இருக்குமோ அது மாதிரியாக மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன். மரணங்கிறது என்னன்னு சொல்கிறேன் கேட்டுக்க. மானிடர் ஆன்மா ஒருபோதும் மரணம் எய்தாது, மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது, மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
அப்போ மரணம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்க. இவங்கெல்லாம் செத்து போடுவாங்களே, நீ வந்து போர் செஞ்சு நீ அம்பு போட்டு செத்து போடுவாங்கன்னு நினைக்கிற, அப்படி கிடையாது. அது மரணத்தை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்க, மரணம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, செத்து போடுவாங்களே வந்துறியடா, மரணம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்க. மரணத்தின் தன்மை சொல்வேன், மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது. மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது, அந்த ஆன்மாவை உன்னால் கொல்ல முடியாது. இன்றைக்கி சயின்ஸில் வந்து எவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்க. அணு, அந்த அணுவை அழிக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற தத்துவம். இதை வந்து முந்தைய காலத்திலே அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயங்கள் பாருங்கள். மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய். இந்த மேனியை அழிச்சிடலாம், நீ நீ கொல்ல போகிற மேனியை தான் ஆன்மாவு இல்லை அப்படிங்கிறத. மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய். மன்னரும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே. சொன்னவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன், துணிந்து நில் தர்மம் வாழ்க அப்படிங்கிறார். இது எல்லாமும் நானாங்கிறார். மன்னரும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே, எல்லாமே நான் தான். நிற்க சகாதேவன் சொன்னானே சொல்கிறாருங்க. ஏன்னா அர்ஜுனன் தெரியாது இல்லையா, அவன் புரிஞ்சுக்கிட்டவன், இவனுக்கு புரியாது, அர்ஜுனனுக்கு புரியாது. சொல்கிறாரு, மன்னரும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே, சொன்னவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன், துணிந்து நில் தர்மம் வாழ்க. தர்மம் வாழணும்னா இதை நீ செஞ்சு தான் ஆகணும், இதை தவிர உனக்கு வேறு வழி இல்லை. நீ தாண்டா சத்திரியன், சத்திரியன் தாண்டா அந்த வேலையை செய்யணும். அழிக்க வேண்டியது அழிக்கணும், காக்க வேண்டியது காக்கணும். இது தர்மம், இது கர்மா அப்படின்றார். புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே அப்படிங்கிறார். இது செய்கிறது வந்து நீ புண்ணியம் இதுன்னு உலகம் சொல்லுச்சுன்னா அது உனக்கு இல்லை, எனக்கு தான்.
ம்
போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. அது எதுவாக இருந்தாலும் எனக்கே வரட்டும், எனக்கு தான் வரணும்.
ம்.
கண்ணனே காட்டினான், கண்ணனே சாட்டினான்கிறாரு. கண்ணனே கொலை செய்கின்றான். நீ இல்லைப்பா, நான் தான் குற்றவாளி, நான் தான் குற்றத்தை தண்டிக்கிறவன் அப்படிங்கிறது அவரே சொல்கிறார். கண்ணனே காட்டினான், கண்ணனே சாட்டினான், கண்ணனே கொலை செய்கின்றான். தண்டனை கொடுக்குறவன் நான் தான், குற்றவாளி நான் தான், குற்றம் சாட்டப்பட்டவன் நான் தான், நீ இல்லை. கண்ணனே கொலை செய்யணும்னா காண்டீபம் மெழுக களமெல்லாம் சிவக்கண்ணு முடிச்சிடறாரு. மிக அற்புதமாக அந்த ஒரு பாட்டுக்குள்ளே முழு கதையும் சொல்லிடுறாங்க. கண்ணதாசன் எப்பவுமே அப்படிதான், சம்பவத்தினுடைய முழுமையெல்லாம் தீர்க்கமாக சொல்லிடுறாரு.
சுருக்கமாக சொல்லிடுறார்.
இதையும் மீறிய வந்து அவன் வந்து நம்ப மாட்டான் அர்ஜுனன். அப்போ தான் விஸ்வரூபம் எடுத்து காமிப்பார். அதாவது கண்ணன் வந்து மூன்று இடத்துல வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்கார். ஒன்று துரியோதனன் சபையில் எடுத்தது ஆக்ரோஷமான விஸ்வரூபம். அடுத்தது இங்கே அர்ஜுனனுக்கு காமிச்சதும் ஆக்ரோஷமான விஸ்வரூபம். கர்ணனுக்கு காட்டின விஸ்வரூபம் தான் சாந்தமான விஸ்வரூபம்.
சாந்தமான சொல்கிறோம்.
மிக அற்புதமான கதை அது.